மாண்புகு ரேவந்த் ரெட்டி அவர்கள் தமிழ்நாடு அரசு ஒருங்கிணைத்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார் அத்துடன் தமிழ்நாடு அரசின் பல திட்டங்களை தெலுங்கானாவிலே நடைமுறைப்படுத்துவேன் என்றும் கூறியிருக்கிறார் இது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது தமிழ்நாடு அரசு பல மாநிலங்களுக்கு ஒரு முன்மாதிரி அரசாக இருக்கிறது அதுதான் திராவிட மாடல் திராவிடியன் மாடல் என்று அவ்வப்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு வந்தார் அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ரேவந்த் ரெட்டி அவர்களின் உரை அமைந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது பெருமை அளிக்கிறது என்னுடைய பாராட்டுகள் தெலுங்கானா முதல்வருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இன்னும் ஏற்கனவே நம்முடைய திட்டங்கள் காலை உணவு திட்டங்கள் கூட குறிப்பாக மதிய உணவு கூட பல மாநிலங்களில் எடுத்து நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம இன்னும் யோசிக்க வேண்டியது இருக்கா சார் திட்டங்களை செயல்படுத்துவதில் அடுத்த வேறு மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது இன்னும் உழைக்க வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாடு பிற மாநிலங்களை ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு கல்வி உள்ளிட்ட பல தளங்களில் வளர்ச்சியடைந்திருக்கிறது அதனால்தான் பிற மாநிலங்கள் நம்முடைய மாநிலத்தை பின்பற்றும் நிலை வந்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்க இயலாது மருத்துவ கல்வி மற்றும் உயர்கல்வி ஆகியவற்றில் இன்றைக்கு தமிழ்நாடு மிக உயர்ந்த இடத்திலே இருக்கிறது பிற மாநிலங்களிலிருந்து ஏராளமான மாணவர்கள் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வருகிற சூழல் வளர்ந்திருக்கிறது அதுபோல இன்னும் பல சாதனைகளை படைக்கக்கூடிய அளவுக்கு பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக விளங்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் மூலம் சாதிக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவு இந்த கூட்டணிக்கு தொடர்ந்து அடுத்தடுத்து பல தேர்தல்களில் இதன் மூலம் கிடைத்திருக்கிறது என்பதே அதற்கு ஒரு சான்று சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்தாண்டு மாதங்களுக்கு மேலே இருந்தாலும் அவரவர்கள் கட்சி சார்பில் பணிகளை தொடங்கிட்டாங்க விடுதலை சிறுத்தைகள் எப்பொழுது தொடங்கும் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திருமண திட்டம் முதலமைச்சர் பதவிக்கு போட்டியிடக்கூடிய கட்சிகள் திமுக அதிமுக புதிதாக தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சிகள் தான் இப்போது முன்கூட்டியே தேர்தல் பணிகளை தொடங்கி இருக்கிறார்கள் அது அவசியமானதும் கூட விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கட்சி அதே நேரத்தில் தனித்து இயங்கக்கூடிய வலிமையோடு இருக்கிறோம் அந்த தனித்துவம் பாதிக்கப்படாத வகையிலே கட்சியை கட்சியின் கட்டமைப்பை மேலும் வலுப்படு வலிமைப்படுத்துவதிலே வலுப்படுத்துவதிலே கவனம் செலுத்தி வருகிறோம் நவம்பருக்குள்ளாக புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு புதிய வேகத்தோடு எங்களுடைய களப்பணிகளை தொடங்குவோம்